வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது டிசம்பர் மாதத்திற்கான பலன்கள். துலாம் ராசி. உங்கள் ராசிநாதனான சுக்கிரனுக்கு 4ஆம் வீட்டில் ஸ்தான பலம். சுக்கிரன் 4ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, 4ங்கிறது உங்கள் வீடு, உங்கள் சௌக்கியம், உங்கள் வித்தை எல்லாத்தையும் சொல்லும். உங்கள் ராசிநாதன் அங்கே இருந்தாருன்னு வைங்க, பிரமாதமாக இருப்பீங்க. அரைக்குறையாக டான்ஸ் ஆடுறவங்க கூட பிரபுதேவா மாதிரி டான்ஸ் ஆடுவான். அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. கற்பனா சக்தி, மற்றவங்கள்ட்ட பேசும்போது நம்ம மட்டும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. ஏன்னா உங்களோட எண்ணம் எப்போவுமே அடுத்தவரை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுல உங்களுக்கு பெரிய சந்தோஷம் ஏற்படுற ஒரு தன்மை உங்களுக்கு உண்டு. அப்போ அடுத்தவரை சந்தோஷப்படுத்துறதுல முதன்மையாக நிற்பீர்கள். உங்கள் கூட பேசிட்டு போனாலே அவன் சொல்லுவான், சார் இங்கே வரும்போது டல்லாக வந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப எனர்ஜைஸாக போகிறேன் வெளில, அவ்வளோ சந்தோஷம் சொல்லுவான். அவ்வளோ சிறப்புகளை தரக்கூடியவர் சுக்கிரன் மாதம் முழுக்க அங்கே தான் இருக்கார். 27ஆம் தேதி 5ஆம் வீட்டுக்கு போகிறார். 5 ரொம்ப அதையும் விட நல்லது. அப்போ நல்லது மேலும் நல்லது. உங்கள் ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் தானே நீங்கள். அப்போது உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய அப்ரோச் எல்லாமே நல்லா இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட தேவதை பக்கத்திலேயே உகாந்துருப்பா. உனக்கு என்னையா வேணும் என்னையா வேணும்னு கேட்டுருப்பான். நீங்கள் கேட்டதை தருவாள். அப்படி ஒரு காலம் அதிர்ஷ்ட தேவதை. அப்போ யங்ஸ்டர்ஸ்க்கு வேறு தேவதை, எல்லா தேவதையும் பக்கத்தில் இருப்பாங்க. கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. Enjoyable period for you. அப்புறம் முக்கியமான ஆள் யார்? புதன். வாக்குஸ்தானத்திலே இருக்கார் இந்த மாதம் முழுக்க. அப்போது உண்மையும் பேசலாம், பொய்யும் பேசலாம். உண்மையை பொய்யாக்கலாம், பொய்யை உண்மையாக்கலாம். எப்படி வேணால் பர்முடேஷன் போட்டுக்கலாம். ஒரு இது வசனம் சொல்லுவாங்க, வாயுள்ள பிள்ளை பிழைக்கும்னு. ஏற்கனவே நல்லா பொழைச்சிட்ருக்கீங்க, இல்லை வாய் வேறு ரொம்ப உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதாவது ஒரு விஷயத்தில் ஒரு தமாஷா சொன்னால், அபிராமி பட்டர் சொன்னாராம், நாளைக்கு என்ன, நாளைக்கு பௌர்ணமி, அது அமாவாசை. ராஜா சொன்னானா, என்னையா நாளைக்கு அமாவாசைனா? இல்லையா பௌர்ணமி. அவர் தியானத்தில் இருக்கார். ராஜா சொன்னானா, நாளைக்கு மட்டும் நிலா வெளியில் வரலைன்னா நீ காலின்னு சொன்னாராம்.
ஆனால் அப்புறம் தான் இவர் நினைவுக்கு வர்றார். வந்துட்டு அம்பாள்கிட்ட கேட்குறாரு, நான் பாட்டுக்கு தியானத்தில் இருந்தேன், அவன் ஏதோ கேட்டான், நீ தான் என் வாக்கில் இருக்க, நீ பாட்டுக்கு இதை சொன்ன, நான் சொல்லிட்டேன் அப்படின்னாராம். அந்த கதை அதில் வரும். அதை எல்லோரும் கூடி நிற்கிறாங்க. ராஜா வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு ராஜா வந்து உன்னை காலி பண்ணிடுறேங்கிறான். ஏன்னா அவனுக்கு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ. அப்போ அம்பிகை தன்னுடைய தோடை எடுத்து போடுறான், அது நிலாவை போல தெரிந்தது வானில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அதை சயின்ஸ் தெரியாதவனுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன்னா அந்த நேரத்தில் ஒரு காமெண்ட் வந்திருக்கலாம், அது பிரைட்டாக தெரிஞ்சிருக்கலாம். ஸோ சயின்ஸ் தெரிஞ்சவங்களுக்காக இப்படி ஒரு விளக்கத்தை சொல்லலாம். பட் தெரிந்தது உண்மை, அதுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்காது. எதுக்கு சொல்ல வரேன்னா, வாக்குஸ்தானாதிபதி புதன் இரண்டில் இருக்கும் பொழுது நீங்கள் சொல்கிறதான் உண்மை, அதுக்காக சொன்னேன். ஸோ சிறப்பான ஒரு காலகட்டம், எல்லா ஆங்கிள்லேயும் சிறப்பாக இருக்குது. 10ல் செவ்வாய் வேறு ஸ்தான பலம், என்னத்தை சொல்கிறது, ரொம்ப நல்ல காலம் துளாராசிக்காரங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் நியாயவாதிகள் நீங்கள், நியாயமாக தான் நடப்பீங்க. அதனால் எந்த விதத்துலையும் பாதிப்பே இல்லாத அற்புதமான காலம். I wish you all a very happy happy prosperous new year. Happy 2025. இது ஏகப்பட்ட புதிய ஹோப்ஸு, புதிய சிந்தனைகள், வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்கள் அனைத்து நேயர்கள் வாழ்க்கையிலும் பெருகட்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். srirangam ravi. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.